அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த கண் துடிக்கும், வலது கண் துடிக்கும், இடது கண் துடிக்கும், அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. எல்லாருமே கண்கள் சில சமயங்களில் துடிக்கும். வலது கண் துடித்தால் கெட்டது, இடது கண் துடித்தால் நல்லது என நாமாகவே கண்களை விட்டு வைக்காமல் ஜோதிடத்தை பார்த்து விடுகிறோம். இதில் நல்லது என்று சொல்ல முடியாது, வேண்டுமானால் கெட்டது என கூறலாம். ஏனெனில் கண்கள் துடிப்பதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. சாதாரணமாக தூக்கமின்மையில் தொடங்கி மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரை கண்கள் துடிப்பதற்கு பின் நிறைய காரணங்கள் உள்ளது. கண் துடிப்பது எதனால் ஏற்படுகிறது? உடம்பில் உள்ள புற நரம்புகளில் இயல்புக்கு மீறி மிகையான தூண்டுதலில் காரணமாக சில நேரங்களில் நரம்புகளும் அதனை சார்ந்த தசைகளும் துடிக்கும். இதற்கு மருத்துவத்தில் டிஏசி என கூறுவார்கள். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ சாஸ்திரத்தின் அடிப்படையில் கண் துடிக்கும் பலன்களை பார்க்கலாம். வலது புருவம் துடித்தால் பணம் வரும். இடது புருவம் குழந்தை பிறப்பு கவலையை ஏற்படுத்தும். புருவ மத்தி பிரியமானவருடன் பேசி இருத்தல தோன்றும். கண் நடுபாகம் மனைவியை பிரிதலை தோன்றும். வலது கண் நினைத்தது நடக்கும். இடது கண் மனைவியை பிரித்தல் கவலை ஏற்படுத்தும். வலது கண் இமை சந்தோஷமான செய்தி வரும். இடது கண் இமை கவலை ஏற்படுத்தும். வலது கண் கீழ்பாகம் பழி சுமக்க நேரிடும். இடது கண் கீழ்பாகம் செலவை ஏற்படுத்தும். இது கண்கள் துடிக்கும் அமைப்பில் சாஸ்திரத்தில் கூறப்பட்டுகிற கருத்து. நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுக. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.